பைக் கிளட்ச் பிரச்சனைகளை அறிந்து கொள்வது எப்படி என்பது பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க.
இன்றைய காலகட்டத்தில் இருசக்கர வாகனங்கள் நமக்கு பல வகைகளில் உதவுகின்றன. குறிப்பாக கியர் கொண்ட பைக்குகளில் என்ஜினின் சக்தியை வீல்களுக்கு கடத்தும் முக்கிய பணியை கிளட்ச் செய்கிறது. இது கியர்களை சீராக மாற்றவும் வாகனத்தின் வேகத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. என்ஜினுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான இந்த பாகத்தை பற்றி பலருக்கும் போதிய விழிப்புணர்வு இல்லை என்பதே உண்மை. கிளட்ச் சரியாக இயங்கவில்லை என்றால் பைக் ஓட்டுவது மிகவும் சிரமமாகிவிடும். எனவே கிளட்சில் ஏதேனும் கோளாறு ஏற்படுவதற்கு முன்பே அல்லது ஆரம்ப நிலையிலேயே அதன் அறிகுறிகளை தெரிந்துகொள்வது அவசியம். கிளட்ச் தேய்மானத்தின் அறிகுறிகள். உங்கள் பைக்கின் கிளட்ச் சரியாக வேலை செய்யவில்லை, தேய்மானம் அடைந்துள்ளது என்பதை சில அறிகுறிகள் மூலம் எளிதாக கண்டறியலாம். கியர் மாற்றும் போது ஏற்படும் சிரமம். கியர்களை மாற்ற முயற்சிக்கும் போது கடினமாக உணர்ந்தாலோ அல்லது கியர் பாக்ஸிலிருந்து வழக்கத்திற்கு மாறான சத்தம் வந்தாலோ அது கிளட்ச் பிரச்சனையாக இருக்கலாம். சில சமயங்களில் கியர் தாமதமாக விழுவதையும் நீங்கள் கவனிக்கலாம். அடுத்து கிளட்ச் லீவரை அழுத்தும்போதும் விடும்போதும் அதன் உணர்வு. கிளட்ச் லீவர் வழக்கத்தை விட மிகவும் இலகுவாக இருந்தாலோ அல்லது மிகவும் இறுக்கமாக இருந்தாலோ கிளட்ச் பிளேட்கள் தேய்மானம் அடைந்திருக்கலாம். வாகனத்தின் வேகத்தில் ஏற்படும் மாற்றங்களும் ஒரு முக்கிய அறிகுறி. ஆக்சிலேட்டர் கொடுத்தாலும் பைக் முன்பு போல வேகமாகச் செல்லாமல் வேகம் குறைந்து என்ஜின் சத்தம் அதிகமாக கேட்டால் கிளட்ச் சறுக்குகிறது என்று அர்த்தம். வேகமாகச் செல்லும்போது திடீரென வேகம் குறைவது போன்ற நிகழ்வுகளும் ஏற்படலாம். போக்குவரத்து சிக்னல்கள் அல்லது நெரிசலான பகுதிகளில் பைக்கை மெதுவாக நகர்த்தும்போது கிளட்சை பிடித்து கொண்டே செல்வோம். அப்போது வண்டி அடிக்கடி நின்று போவது அல்லது என்ஜினிலிருந்து வினோதமான சத்தம் வருவது போன்றவையும் கிளட்ச் தேய்மானத்தின் அறிகுறிகளாகும். என்ன செய்யலாம்? மேற்கூறிய அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் உணர்ந்தால் உடனடியாக ஒரு நல்ல மெக்கானிக்கை அணுகி உங்கள் பைக்கின் கிளட்சை பரிசோதிப்பது நல்லது. சரியான நேரத்தில் சரிசெய்வதன் மூலம் பெரிய பழுதுகளையும் செலவுகளையும் தவிர்க்கலாம். மேலும் பைக் ஓட்டும்போது தேவையில்லாமல் கிளட்சை அழுத்தி ஓட்டுவதை தவிர்த்து தேவைப்படும்போது மட்டும் பயன்படுத்துவது கிளட்சின் ஆயுளை நீட்டிக்க உதவும். உங்கள் பைக்கின் சீரான இயக்கத்திற்கு கிளட்ச் மிகவும் அவசியம். அதன் அறிகுறிகளை புரிந்துகொண்டு உரிய நேரத்தில் பராமரிப்பு மேற்கொள்வது பாதுகாப்பான மற்றும் இனிமையான பயணத்திற்கு வழிவகுக்கும்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.